இறைவா, நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து நாற்பத்தி நான்கு. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் காசியில் உரைத்த வாக்கு. வணக்கம் அடியவர்களே, நீங்கள் பல புண்ணியங்கள் செய்தாலும் ஏன் நீங்கள் பிறருக்கு உதவி செய்வதை விளம்பரப்படுத்தினால் கர்மா சேருகின்றது என்று தெளிவாக புரிய வைக்கும் வாக்கு. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் உரைத்த வாக்கில் இருந்து இந்த வாக்கினை மட்டும் இங்கு அளித்துள்ளோம். வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
அக்டோபர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று பௌர்ணமி அன்று ஆதிசித்தன் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் உரைத்த பொதுவாக்கு. இடம் கங்கை கரை காசி. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயன் வாக்குகளை நாட்டுகின்றேன். இவைதன் காசிதன்னிலே. காசி தன் பொருள் விளங்க காசி காசி எதனைக் குறிக்கின்றது? காக்கும் சிவனே காசி என்பேன். இதனை மனிதர்கள் உணர வேண்டும் என்பேன். என்னிடத்தில் வந்துவிட்டால் மற்றவையெல்லாம் யான் பார்த்துக் கொள்வேன். ஆனாலும் மனிதர்கள் தம் நிலையை அறிவதில்லை. தர்மங்கள் தான தர்மங்கள் செய்வதுண்டு மனிதர்கள். ஆனாலும் அதனை எதற்காக செய்கின்றார்கள்? அதனை புரிந்து கொண்டு நல் முறைகளாக செய்தால் மட்டுமே தான தர்மங்களுக்கு பின் புகழ் உண்டு. ஆனாலும் பின் இதை நினைத்து யான்தான் செய்தேன் யான்தான் செய்தேன் என்றால் நீயே செய்து கொள் உந்தனுக்கு. தன் கடமையை பணி. அவந்தன் கர்மாவும் நீ எடுத்துக்கொள்வாய். அதனால் உதவி செய்வதை யாராலும் எதனாலும் பின் எதனை என்றும் கூட உரைக்கக் கூடாது என்பேன். யான் கூட பல மனிதர்களுக்கு உதவிகள் செய்கின்றேன். சொல்கின்றேனா? கூறுங்கள் மனிதர்களே. அதனால் உனக்கு இட்ட கட்டளை நீ சரியாக செய்து என்னிடத்தில் வந்துவிடு, இதுதான் நன்மையாக்கும் என்பேன். மற்றபடி விளம்பரங்கள் தேவையில்லை என்பேன். உண்மை பொருளுக்கு தேவையில்லை தேவையில்லை என்பேன். பொய்யான பொருளுக்கே விளம்பரங்கள் யான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். விளம்பரங்கள் என்ன தேவையா? மனிதனே முட்டாள் மனிதனே சிந்தியுங்கள். அனைத்தும் பொய் பித்தலாட்டம். இதில் கூட நியாயம் பேசுகின்றீர்கள் மனிதர்களே. நீங்களே அழித்து வாழ்ந்து விடாதீர்கள். மனிதனே திருந்திக் கொள்ளுங்கள். வரும் காலங்களில் நோய்கள் பட்டதாகவே ஓடிக்கொண்டு இருக்கின்றது. நிச்சயம் ஒருமுறை மனதார எண்ணுங்கள்.
மனதார நமச்சிவாயனே என்று கூறுங்கள், போதுமானது.
வணக்கம் அடியவர்களே, நம்மில் பலர் நாம் செய்த உதவியை விளம்பரப்படுத்துகின்றோம். உதாரணமாக ஒரு அன்னதானம் செய்துவிட்டு அதனை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களில் அதனை விளம்பரப்படுத்தி, முக்கியமாக ஸ்டேட்டஸ் வைத்து விளம்பரப்படுத்தி புண்ணிய பலனை முழுமையாக பெறுவதில்லை. நான் இப்படி உதவிகள் செய்தேன், அதுபோல பிறரும் செய்யட்டும் என்று ஒரு பொய்யான விளம்பரம் தேடும் காரணம் சொல்லி நாம் நமக்கே தெரியாமல் கர்மவினை பல சேர்த்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு உதாரணம், ஆலயங்களில் உபயம் என்று பெயர் எழுதி புண்ணியம் பெறாமல் கர்மங்களை பெறுவது. ஆலயங்களில் இதுபோல பெயர் எழுதி விளம்பரம் தேடுவது எப்பேற்பட்ட கர்மங்களை சேர்க்கும் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் உரைத்த வாக்கிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒன்று, தான தர்மங்கள் செய்வதை, பிறருக்கு உதவி செய்வதை எந்த விதத்திலும் வெளியில் சொல்லக்கூடாது. இரண்டு, அப்படிச் செய்தால் பிறரின் கர்மா நம்மை வந்து அடையும். மூன்று, ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய நமச்சிவாயர் அவர்களே, அவர் செய்யும் பல பல கோடானு கோடி உதவிகளை வெளியில் சொல்லுவதே இல்லை. அப்படி இருக்கையில் நாம் அனைவரும் செய்த புண்ணியங்களை வெளியில் சொல்லுதல் கூடவே கூடாது. நான்கு, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அவர்கள் முதல் தர புண்ணியம் எப்படி செய்ய வேண்டும் என்று உரைத்த வாக்குகள் இந்த தளத்தில் உள்ளன. இந்த தளத்தில் தேடி அதன்படி புண்ணியங்கள் செய்யவும். முக்கியமாக உங்கள் பெயரை மற்றும் முகம் மறைக்க வேண்டும். விளம்பரத்தை பார்த்து பயம் கொள்ள வேண்டும். நமது பெயர் குறிப்பு உள்பட. ஐந்து, நாம் இனிமேல் கர்மம் சேராமல் முதல் தர புண்ணியம் செய்து ஆதி ஈசனாரின் சித்தர்களின் கருணையை பெறுவோம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.